தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. செயின்ட் ஜார்ஜ் கோட்டடா, ஏ செயின்ட் ஜார்ஜ் கோட்டடா, உருட்டு கடை அல்வாடா, மக்களுக்கே அல்வா தந்தா மு க ஸ்டாலின்டா. இது வந்து சாமி படத்துல வரக்கூடிய ஒரு பாட்டு இல்லையா, அதை நம்ம ரீமிக்ஸ் பண்ணி பாடி இருக்கிறோம். அது போல திமுக நம்ம எல்லாருக்குமே பெரிய பெரிய அல்வாக்களை அள்ளித்தரும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். டேய், நீ படிச்ச ஸ்கூல்ல எங்க அப்பா ஹெட் மாஸ்டர்டா அப்படின்னு ஒரு வீரமா டைலாக் சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்வாக்கே அல்வா தருவோம்ல, ஏய் நான் எடப்பாடிக்காரன்டா அப்படின்னு சொல்லிட்டு அல்வாக்கே உருட்டுக்கடை அல்வான்ற பிராண்ட் அல்வா கொடுத்து நாங்க ஊடகவியலாளர்களை பேட்டிக்கும் போது இந்தா உனக்கு ஒரு அல்வா, இந்தா உனக்கு ஒரு அல்வா என்ற அல்வாக்களை வாரி வழங்கி இருக்கிறார். இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, நம்ம கலாய்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம், நான் மரண கலாய், ஹோ காட் சம்பவம்டா அப்படின்னுவாங்கல்ல, அது போல ஐயா எடப்பாடி அவர்கள் ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. ஏன் அல்வா கொடுத்தாரு, எதற்காக அல்வா கொடுத்தாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த சில கிரைப் வாட்டர் விளம்பரத்துல நீங்க பாத்துருந்தீங்கன்னா தெரியும், அதுல விளம்பரத்துல காமிப்பாங்க, எங்க பாட்டி அப்ப எங்க அம்மாக்கு இதுதான் கொடுத்தாங்க, எங்க அம்மா எனக்கு இதுதான் கொடுத்தாங்க, இப்ப நான் என் குழந்தைக்கு இந்த கிரைப் வாட்டர் தான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு விளம்பரத்துல சொல்லுவாங்க இல்லையா. அது போல நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கு, ஐயா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதும் ஐயா கலைஞர் அவர்கள் உருட்டுக்கடை அல்வா கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதும் ஐயா கலைஞர் அவர்கள் உருட்டுக்கடை அல்வா கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்ப ஐயா எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அல்வா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்து இதோ விரைவில் அப்படின்னு சொல்வது போல அல்வாக்களை வகை வகையான அல்வாக்களை கொடுக்க கூட்டணி கட்சிகளோடு ஐயா உதயநிதி தயாராகி வந்து கொண்டிருக்கிறார். அதுவும் எப்படி, ஒரு இன்ச்சு கூட டேஸ்ட் மாறக்கூடாதுடா, அப்படியே எங்க அப்பா செஞ்ச மாதிரியே இருக்கணும்டா. ஏ இல்ல இல்லடா, உங்களுக்கே ஒரு கதை தெரியும், டேய் இதுக்கு அவங்க அப்பனே பரவாயில்லடா என்று சொல்லுவாங்க இல்லையா, அது போல டேய் அவங்க அவங்க அப்பனே பரவாயில்லடா, கொஞ்சமா அல்வா கிண்ணா, இவன் பயங்கரமா அல்வா கிண்ணாண்டா என்று மக்கள் தன்னை போற்ற வேண்டும் புகழ வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ண ஓட்டத்துடன் ஐயா உதயநிதி அவர்கள் ஓடி வருகிறான். உதயநிதி ஸ்டாலின் என்பது போல ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஓடி அல்வாக்களை கிண்டிக் கொண்டே கூட்டணி கட்சிகளோட கிண்டிக் கொண்டு வருகிறார். சரி, அதை விடுங்க, செய்திக்கு வருவோங்க, வேற எதுவுமே வேணாம் மக்களே. இது இப்ப முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நீங்க தான் யோசிக்கணும், நீங்க தான் கேட்டுக்கணும், நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. சரி, செய்திக்கு வந்துருவோம், ரொம்ப பேசிட்டோம். பார்த்தோம்னா முதல்ல இருந்தே வந்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக அல்வா திட்டம் ஒண்ணு, அல்வா திட்டம் ரெண்டு, அல்வா திட்டம் மூணு, அல்வா திட்டம் நாலு, இது போன்ற பல வகையான அல்வா திட்டங்களை அறிமுகப்படுத்தினார்கள். அதுல ஒரு அல்வா திட்டம் தான், அதாவது நாங்க உருட்டுக்கடை அல்வாவை நடத்தக்கூடிய ப்ராப்பர்ட்டியரான நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டிற்கு நூறு நாள் சட்டமன்றம் நடக்கும் அப்படின்னு ஒரு அல்வா சொன்னாங்க. எல்லாரும் அந்த அல்வா டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லையா, நாலரை வருஷம் ஆயிடுச்சாம், ஆட்சியே முடிய போதான். ஆனா நூறு நாள் தான் சட்டமன்றம் நடத்திருக்காங்களாம். ஐயோ என்ன டேஸ்டா, ஏங்க டேஸ்டான அல்வாவா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் இருக்கு. இதை கூட நான் எங்கேயோ கேட்டோ படிச்சிருக்கேன். மக்களே இதையும் நீங்க தான் சரி பார்த்துக்கணும். அதாவது இவ்வளோ அக்கப்போர் மத்தியில எப்படியோ சட்டமன்றத்தை கூட்டிட்டாங்கப்பா. கூட்டிட்டு ஐயா எடப்பாடி பேசும்போது அதை தடுத்துட்டாரா ஐயா மு க ஸ்டாலின். ஏன்னு கேட்டா மைக் அவங்களுதான், சட்டமன்றம் அவங்களுதான், அதுக்கு மேல ஏன்னு கேட்டா ஏ ஆட்சி எங்களுது யாரா அவன் அப்படின்ட்டாங்களா. உடனே ஐயா எடப்பாடி, ச்சே அவன் என்ன பேசுற, ஒரு மைக்கு ஒரு கேமராக்கு நீ எவ்வளவு சீன் போடுற, ஏய் எங்க ஆளுங்க நம்ம ஆளுங்களா வாங்கடா வெளியில, வெளியில நூறு கேமரா நூறு மைக் இருக்கு, அங்க அடிச்சு கலக்குவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டாராங்க. வெளியில வந்து பேசினாரு பாருங்க ஒரு பேச்சு, அப்படியே அடிச்சு தூக்கிட்டாருங்களாம். ஒரே மீடியாலாம் ஓ பா அப்படின்னு பிரமிச்சு போட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு பேசியிருப்பாரு, எந்த அளவுக்கு சம்பவம் செஞ்சிருப்பாருன்னு பாருங்க. இந்த சம்பவம் நிகழ்வதற்கு முன்ன ஐயா எடப்பாடி அதிமுகவை சார்ந்த அனைத்து எம்எல்ஏக்களும் கையில கருப்பு பேஜை கட்டிக்கிட்டு உள்ள போனாங்க. உடனே சபாநாயகர், என்னப்பா கருப்பு பேஜை கட்டிக்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு எல்லாம் ரத்த கொதிப்பா என்று கேட்கும்பொழுது, ஆமா எங்களுக்கு ரத்த கொதிப்பு தான், ஆமா எங்களுக்கு ரத்த கொதிப்பு தான். ஏன் தமிழ்நாட்டை சார்ந்த நாற்பத்தி ஒரு பேர் ஐயா விஜய் அவர்களுடைய விவகாரத்தில் இறந்து போயிருக்காங்களே, எப்படி திமுக அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கலையே, உளவுத்துறை ஏன் சொல்லல என்று கேள்வி மேல கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆம்புலன்ஸ் தொடர்ச்சியா சுத்திக்கிட்டே இருந்து எங்க கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் விட்டு வேடிக்கை பாக்குதா என்று கேள்வியை கே எழுப்பும் பொழுதுதான் மைக்க எங்க மைக்கு எங்க சட்டமன்றம் எங்க ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோட திமுக மைக் ஆஃப் பண்ணிட்டு தான் பேசிக்கிறாங்க. உடனே வெளியில எழுந்து வந்து மைக் முன்னாடி மைக் டைசனா மாறி நாற்பத்தி ஒரு பேர் எப்படி இறந்து போனாங்க, ஏன் இறந்து போனாங்க என்று மைக் முன்பு மைக் டைசனாக மாறி பஞ்சுகளை தொடர்ச்சியான பஞ்சுகளை கொடுத்து அடிச்சு உடைச்சிட்டாரு திமுக. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு ஏ எப்படிரா என்று திமுக கேள்வி எழுப்புகிறது. அப்ப எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிளப்பியிருக்கிறார், மக்கள் முன்று எவ்வளவு பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறார் என்பதே மிகப்பெரிய விடயம் தான். ஏன்னா இது வரைக்கும் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணுமே இல்லாத உருவாக்கி கொண்டு வந்து இவ்வளவு பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறார், அரசியலை மாற்றி அமைத்திருக்கிறார் என்ற பொழுது எவ்வளவு பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தி இருக்கிறது பாருங்க. இந்த நாற்பத்தி ஐயா எடப்பாடி அவர்கள் பேசின இந்த விவகாரத்தை பத்தி நாற்பத்தி ஒரு பேர் ஏன் இறந்து போனாங்க, எதற்காக இறந்து போனாங்க, திமுக அரசு என்ன பண்ணுச்சு, காவல்துறை என்ன பண்ணுச்சு, உளவுத்துறை ஏன் சொல்லல, ஆம்புலன்ஸ் ஏன் சுத்திக்கிட்டே இருந்தது, இதே போன்று இந்த செய்திகளெல்லாம் விசாரிக்க உண்மையை கொண்டு வரதான் உச்ச நீதிமன்றம் ஒரு தனி குழு அமைச்சு செயல்படுறதா நம்ம செய்திகள்லாம் வெளிவந்திருக்கு. உண்மை கொண்டு வருவாங்க, பார்ப்போம் எப்படி வருது. சரி இதை விடுங்க, செய்திக்கு வருவோம். மறுபடியும் சட்டமன்றத்தோட ரெண்டாவது நாள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விளம்பரங்க.
உங்க பெஸ்ட்ல உப்பு இருக்கா என்கிற ஒரு விளம்பரம் போல உங்கள் வயிற்றில் கிட்னி உள்ளதா என்ற ஒரு விளம்பரத்தை பேஜாவே மாத்தி குத்திட்டு வந்துட்டாங்க அதிமுக எம்எல்ஏ எல்லாம். என்ன ஒரு ஷாட் பாருங்க, எங்கனையாவது அவமானப்படுத்துற உன்னை பாரு, இன்னைக்கு ஓட கூடல என் பேர் நான் மாத்திக்கிறேன்டா என்பது போல ஓட விட்டுருக்காங்க. பேட்ச் குடிச்சிட்டு வந்தாங்க, உங்கள் வயிற்றில் கிட்னி உள்ளதா என்று பேட்சை குத்திட்டு வந்து அதிரடி சரவெடி தீபாவளியில அதனால ஃபயர் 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 ஃபயர்னு கொளுத்தி போட்டிருக்காருங்க ஐயா எடப்பாடி அவர்கள். அதனால ஐயா ஸ்டாலின் ஏற்கனவே சொல்லுவாரு, ஆஹா எனக்கு மத்தளத்தில் இரு பக்கத்திலும் அடி வாங்குவது போல இருக்கிறது, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நைட்டெல்லாம் படுத்தா அழுகையா வருது என ஏற்கனவே பேசியிருக்கிறாரு. இப்ப நேத்தெல்லாம் தூங்குனாரா தூங்கலையாங்கிறது தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் டேய் இருந்தாலும் நாளைக்கு என்னடா பண்ணுவான், நாளைக்கு என்னடா பண்ணுவான் என்று திமுக எம்எல்ஏக்களுக்கு பரபரப்பை திக் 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 என்கிற ஒரு நிலைமை ஏற்படுத்தி இருந்தாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. இந்த காணொலியுடைய ஹைலைட்டே இந்த விடயம் தான். இந்த மூணாவது நாள் சட்டமன்றம் கிளைமேக்ஸ்க்காக தான் இந்த காணொலியே நான் பேசுறேன். இல்லைன்னா இதே நான் பேசவே மாட்டேன். ஏன் அப்படின்னா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, உருட்டு கடை அல்வா, உருட்டு கடை அல்வா, உருட்டு கடை அல்வா, மக்களின் நம்பகமான ஒரே அல்வா இந்த உருட்டு கடை அல்வா என்று ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருட்டுக்கடை அல்வா என்று ஒரு அல்வாவை பிரிண்ட் போட்டு அதுல அல்வா வச்சு அதுல திமுக சொன்ன கொடுத்தது இல்லையா, மக்களுக்கு கொடுத்தது இல்லையா அல்வா, அந்த எல்லா அல்வாவையும் பிரிண்ட் போட்டு பத்திரிகையாளர்களுக்கு இந்தா உனக்கு ஒரு அல்வா நீயும் படிச்சு தெரிஞ்சுக்க, இந்தா உனக்கு ஒரு அல்வா நீயும் படிச்சு தெரிஞ்சுக்க என்று அல்வாக்களை கொடுத்துருக்காரு. முக்கியமா திமுக கொடுத்தது இல்லையா இந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனி மறுப்பு அறிவிக்கை தெரிவிச்சது, வெளியிட்டது. அது மட்டும் இல்லாம துப்புரவு பணியாளர்களுக்கு அல்வா கொடுத்தது இல்லையா, இது போன்ற அல்வாக்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து அவர் ஒரு அல்வாவை உருவாக்கி அல்வா கொடுத்திருக்காரு. பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாரு. செம்மக்கலாய். அதாவது ஐயா எடப்பாடி அவர்களை சரியான எதிர்கட்சியா இல்ல, சரியான எதிர்கட்சியா இல்லைன்ட்டு எல்லாரும் விமர்சிச்சாங்க. எல்லாரும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே விமர்சிச்சாங்க, இல்ல இல்ல செயல்படலன்னு. ஆனா அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு மெரிச்சிட்டு நான் தாண்டா எதிர்கட்சி, அதிமுகனா யாரு, எடப்பாடி பழனிசாமினா யாரு என்பதை ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்குமே தெளிவா காமிச்சிருக்கிறார். திமுக எதிர்கட்சியா இருந்தா என்னென்ன வேலை செய்யுமோ, தாங்க வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வேலை செய்யுமோ அதை எல்லாத்தையும் அந்த சொல்லுவாங்களே, அந்த மாஸ்க் போட்டு நிக்கிறது, போர்டு புடிச்சு நீதி வேண்டும் என்று சொல்லுவாங்களே, அது போல பித்தலாட்டம் போட்டு அல்வாலாம் கொடுப்பாங்க இல்லையா, இது போன்ற அனைத்து அல்வாக்களையும் உருட்டுகளையும் ஏறி மெடிச்சு உடைச்சி இது தாண்டா உண்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு இளம் விதவைகள் அதிகமா வராங்க, நாங்க வந்தா ஒழிச்சிருவோம், விதவைகளே இருக்க மாட்டாங்க, சாராயத்தை ஒழிச்சிருவோம் அப்படின்னு நாங்க நீட்டை ஒழிப்போம் அப்படின்னாங்க. இப்ப கூட ungaludan stalin உங்கள் மருத்துவம் ஊனாங்க. ஆனா எல்லாத்தையும் போட்டு உடைச்சி, டேய் அதிமுகடா, நான் யாரு நான் யாரு கொய்யால நீ கேளு அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, I am ராஜாடா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகக்கு ஒரு மாசான தக் லைஃப் என்பதை வழங்கி இருக்கிறாரு.
கூடிய சீக்கிரம் எல்லா எத்தனை பேர் சொன்னாங்க எதிர்கட்சியா இல்லைன்னு, கூடிய சீக்கிரம் தான் யார் என்பதை ஐயா காமிப்பாரு. பிரச்சாரம் திமுக எப்படி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிருச்சு, Dravida model two point zero என்று. ஆனா அதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது ராஜா. தம்பி தம்பி நான் தான் நான் தான் இங்க வந்தா வந்துட்டு போ, ஓரமா போ ஓரமா போ என்று தள்ளி விட்டுட்டு தன்னுடைய அதாவது அதிமுக பிரச்சாரத்தை சூடு பிடிக்க களமாட ஆரம்பிச்சிருக்கிறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த தேர்தலில் ஒரு மாபெரும் காம்படிட்டராக வருவார் என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஊடகவியலாளர்களாக பேசப்படக்கூடிய ஒரு கருத்து. பார்ப்போம். என்னைக்குமே கீழே இருக்கவன் கீழே இருக்க மாட்டான், மேல இருக்கவன் மேலேயே இருக்க மாட்டான். கால சக்கரம் என்பது சுழன்று கொண்டே தான் இருக்கும். அதுல காலம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். தங்களுடைய பிரச்சாரத்தை பல வகையான கட்சிகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது எப்படி போகுதுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம், விரிவா தெளிவாகவும் பார்ப்போம். எனவே அடுத்த கா சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.